ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி பதினோராவது நாள், திருப்பாவை பதினோராவது பாசுரம். ஆண்டாள் ஒவ்வொரு தோழியையும் விதவிதமாக சொல்லி எழுப்புறார். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வித்தியாசமானது. ஆனா நாம வாழ போறது கிட்டத்தட்ட அதே மனிதர்களோட தான். தாய், தகப்பன், கணவன், மனைவி, பிள்ளைகள், இல்லாட்டி நம்ம கூட வேலை செய்கிறவர்கள், நம்ம அக்கம் பக்கத்து வீட்டார்கள், இதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதே பூமி, அதே சூரியன், அதே சந்திரன், அதே ஆகாசம், அதே மாறி மாறி வரக்கூடிய காலங்கள், கோடைக்காலம், மழைக்காலம், குளிர்காலம், இலையுதிர்காலம், வசந்த காலம், இப்படிதான் இப்படியேதான் பல வருஷங்களா வாழறோம். இனி இருக்கக்கூடிய காலங்களும் இப்படிதான் வாழ போறோம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதர்கள் நம்மை விட்டு விலகுவார்கள், அவங்க காலகதி அடைவார்கள். அப்புறம் புதுசா அடுத்த தலைமுறை வரும். இப்படி போன தலைமுறை, இந்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறை, இப்படி ஒரு நாலு தலைமுறையோட தான் எல்லாருடைய வாழ்க்கையுமே நடக்கும். நமக்கு முன்னாடி இருக்கிறவர்கள், அவர்களுக்கு முன்னாடி இருக்கிறவர்கள், இல்லாட்டி நம்ம நம்ம காலம், அப்புறம் நமக்கு அடுத்தவங்க இருக்கிற காலம், இப்படி ஒரு நாலு தலைமுறையோட தான் கூடுமான வரைக்கும் நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அப்படின்றது வரம். அது வரமோ சாபமோ என்ன புரியுறதோ இல்லையோ, வந்துட்டோம், இதுதான் உண்மை. இதுல வாழ்ந்து ஆகணும், இது நியதி. இதுல வந்து சிங்கமோ புலியோ திருநாயோ மனிதர்களோ எல்லாருக்குமே இது உண்டு. எல்லா உயிரினங்களுக்கும் போராட்டங்களும் உண்டு, சந்தோஷமும் உண்டு, கஷ்டங்களும் உண்டு. இது ஒன்றும் இது ரொம்ப பெருசா பேசுற நாம மட்டும்தான். கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள்னு நிறைய இதை பத்தி பேசிட்டே இருக்கிற கூட்டம் எதுன்னா மனுஷ கூட்டம். பேசாம சரி இப்படி வந்துருச்சா இதுக்கு என்ன உண்டோ பார்த்துட்டு பண்ணிட்டு போவோம்னு வாழறது மற்ற உயிரினங்களுடைய இயல்பா இருக்கு. இப்ப மரத்தை வெட்டி ஒரு கலையை வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், பத்து பேரை கூப்பிட்டு இதை வெட்டிட்டாங்கன்னா சொல்லாது. சரி இந்த பக்கம் வெட்டிட்டாங்க, அந்த பக்கம் முளைச்சிட்டு போவோம். கண்ணதுக்கு இருக்க கலையை வெட்டி கீழே போட்டிருப்பாங்க. மரம் உட்காந்து அழுது நீ களை பெய் விட்டதேன்னு அழாது. சரி விடு, களை போயாச்சு. அது அரைகுறையா வெட்டினாதான் கஷ்டம். ஏன்னா அதுக்கு தண்ணியும் கொடுக்கணும், பாதுவும் பார்த்துக்கணும். அது ஃபுல்லாக வெட்டிட்டாங்கன்னா முடிஞ்சாச்சு. நம்ம மற்ற இடத்துக்கு உடனே மற்ற மரங்கள் எல்லாம் உடனே புதுசாக ஒரு துளிர் கொடுக்க ரெடி ஆகும். இது வெட்டிட்டாங்களேன்னு மரம் சொணங்கி போய் உட்காராது. எங்கேயாவது ஒரு வழி இருக்கா, இன்னொரு துளிர் விடுவோம். இப்படிதான் அதனுடைய இயல்பு. ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் நடந்து போன விஷயங்கள், கடந்து போன நாட்கள் அதையே பேசிட்டு இருப்போம். அது முக்கியமா நம்முடைய கவலைகள், போராட்ட காலங்களை பத்தி திரும்ப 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 அரைச்சமாவே அரைச்சிட்டு இருப்போம். அதனால யாருக்கு பிரயோஜனம் தெரியாது. ஒரு கழிவிறக்கம் தான் அதிகமாகும். நான் கஷ்டப்பட்டேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் அவ்வளோ சிரமப்பட்டேன் இப்படி சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆண்டாள் ரொம்ப அழகா இன்றைய பொழுது நல்ல பொழுது. இன்னைக்கு உயிரோட இருக்கும், இன்னைக்கு உடல் இருக்கு, இன்னைக்கு நம்மை சுற்றி சில மனிதர்கள் இருக்கார்கள், நமக்கு நல்லது செய்யவும் இருக்கார்கள், சமயத்துல நமக்கு விரோதமாகவும் இருக்கார்கள். எது எப்படியோ இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்துதான் ஆகணும். அந்த வாழ்க்கைக்கு சாப்பாடு வேணும், துணிமணி வேணும், சம்பாத்தியம் வேணும், எல்லாம் வேணும், சார்ந்துதான் இருக்கணும். பகல் பொழுதுல சூரிய வெளிச்சம் இருக்கும், ரா பொழுதுல சூரிய வெளிச்சம் இருக்காது. அதற்கேற்ற மாதிரி வாழ்க்கை முறை. இதுல இந்த நாள் இனிய நாள், இதை உபயோகப்படுத்திக்கோ. இன்னைக்கு உன் கையில இருக்கக்கூடிய ஒரே பலம் எதுன்னா இன்றைய பொழுது. இந்த நிகழ்காலம்தான் மிகப்பெரிய வரம். நிகழ்காலம் மட்டும்தான் சத்தியம். கடந்த காலம் அது சத்திய நினைவுகள், அவ்வளவுதான். எதிர்காலம் இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா உருப்படியா இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது நிகழ்காலம் ஒண்ணுதான். கடந்த காலம் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. எதிர்காலத்துக்கு நாம போகணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளவுதாங்க வெளியே. அப்ப அந்த நிகழ்காலத்துல சந்தோஷமா ஆரோக்கியமா இன்னைக்கு எவ்வளவு முடியுமோ வாழணும். அதானே உத்தமம், அதானே தர்மம். இந்த பறவைகள்லாம் பொழுது விடிஞ்சதுலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் இறை தேடி அலையும். சாயங்காலம் ஆக போறதுன்னா நேராக கூட்டுக்கு போயிடும். நான் இன்னைக்கு என்ன தேரையோ சாப்பிட்டேன், இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கு, இன்னைக்கு வாழ்க்கை இப்படியே போச்சுன்னு புலம்பாது. சாயங்காலம் ஆயாச்சு, இனி நான் இறை தேட முடியாது, சரி கூட்டுக்கு போறேன், அழகா போய் இருக்கும். திருப்பி அடுத்த நாள் காத்தா அதே சந்தோஷம், சரி இன்னைக்கு நான் புதுசாக இறைய தேட போறேன், நேற்று போன இறை கிடைக்கல, அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு திருப்பி தேடுவோம், அவ்வளவுதானே. இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நம்ம எல்லாரும் பெருசா யோசிச்சு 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 என்ன பண்றோம்னா அன்றைய இன்றைய பொழுதை விட்டுடுறோம். இந்த நிறைய வேலைக்கு போறவர்கள் நிறைய பேர் பார்க்கலாம், இந்த சனி ஞாயிறு அவ்வளோ வேலை பண்ண போறேன், வீட்டை ஒழிக்க போறேன், இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன், வெளில போக போறேன், லிஸ்ட் எல்லாம் போடும். ஒரு வேலை பண்ணா பாக்கி பாக்கி அவ்வளோ தூக்கமும் கிடையாது, எத்தையோ ஒண்ணு. அது நினப்புக்கும் செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் சம்மந்தமே இருக்காது. அதோட சரி சனி ஞாயிறு வருது, இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும், ஆ இதெல்லாம் பண்ணிடுவேன்றது வேற, இதெல்லாம் பண்ணணும்ன்றது மென்டலி ரெடி ஆகிறது வேற. நம்ம எல்லாரும் இதை பண்ணிடுவேன் அதை முடிச்சிடுவேன்னு கற்பனை உலகத்துக்கு போயிடுறோம். தயாராகணும், இதெல்லாம் உண்டு இப்படி பண்ணணும். பறவைகள்லாம் கற்பனைக்கு போகாது, மிருகங்கள் கற்பனைக்கு போகாது. ஆஹ் இத்தனை மான் ஓடுறது, இதை அடிக்கணும்னு சிங்கமும் புலியும் ட்ரை பண்ணணும்.
அதுல எதிர்க்கு இப்படி ஓடும், இப்படி வரும், நூற்றுக்கணக்கான மானோ குதிரையோ ஓடும், வான்னு ஓடும். ஒண்ணு பிடிக்கிறதுக்குள்ள தாவு தீந்துடும். கண்ணெதிர்க்க அவ்வளவு முயற்சி பண்ண நூறு இல்லை, ஐயோ எவ்வளவு நல்லா இருக்கே, இலசா இருக்கே, சாப்பிட்டா நல்லா இருக்குமே ஆசையோட ஓடும், ஒன்றும் மாட்டார். அதுக்காக நொந்து போய் நான் வாழ்க்கையில தண்டமா இருக்கேன், எனக்கு பலம் குறைஞ்சு போச்சு, இனிமேல் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், ஒரு மா ஒரு மானை கூட என்னால் பிடிக்க முடியல, நான்லாம் என்ன, அதெல்லாம் கிடையாது. சரி, அடுத்து ஏதாவது காட்டு பண்ணி கிடைக்கிறதா பார் புடி, அவ்வளவுதான். இல்லை ஒரு வரி குதிரை கிடைக்கிறதா பார் புடி, அது கிடைக்கிறதா நான் ஏதோ என் வாழ்க்கைக்கு தேவை, அதை பிடிச்சுக்கிறேன். எப்படி எனக்கான உணவு நிச்சயம் எனக்கு கிடைக்கும், அந்த தீர்மானம் அவைகளுக்கு உண்டு. அப்ப அன்றைய தினத்தை நாம உபயோகப்படுத்திக்கணும், புலம்பக்கூடாது. அன்றைய தினம் நம்ம முக்காவாசி பாருங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, அப்படி நடந்துக்க மாட்டேங்க, இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்க, இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, இவங்க செய்யலை, இந்த புலம்பல்கள் தான் நமக்கு அதிகமா இருக்கு. நமக்கு புலம்ப பிடிச்சாச்சு. இந்த விஷயம் மாறணும், இது சரியாகணும்ன்றதை விட நான் நமக்கு ரெண்டு விஷயம், நாம கஷ்டப்படுறோம்னு புலம்பணும், மற்றவர்கள் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லணும். அவர்கள் சரியில்லை, நான் அவர்களுக்காக பரிகிறேன், ஆனா அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் நம்மளுடைய எண்ணமே ஒழிய காரியம் சாதிக்கிறதுன்னு பார்த்தா நமக்கு இல்லை. காரியம் சாதிக்கணும். நம்மளாம் இந்த காக்கா கதை படிச்சிருப்போம் சின்ன வயசுல. ஒரு குடுவையில தண்ணி கம்மியா இருக்கும், இந்த காக்கா புலம்பாது அழாது, குட்டி குட்டி கல்லா எடுத்து அதுக்குள்ள போடும், தண்ணியை குடிக்கும் போடும். இது உண்மையாவே பிராக்டிக்கலா ஒருத்தன் டெஸ்ட் பண்ணி பார்த்தான், இது கதையா உண்மையான்னு. நிஜமாவே அந்த மாதிரி வச்சபோது ஒரு காக்கா எல்லா கல்லையும் தூக்கி உள்ள போட்டு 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 தண்ணி மேலே வந்து குடிச்சிட்டு போகிறத கண்ணெதிர்க்க ரெக்கார்ட் பண்ணியே போட்டிருக்காங்க. யூடியூப் ஃபேஸ்புக்லாம் ரீல்ஸ் இருக்கு. அப்ப அது என்ன காரியம் சாதிக்கிறதா இல்லையா? புலம்பல இல்லை. அந்த மாதிரி இன்றைய பொழுத வாழணும், இன்றைய பொழுத உபயோகப்படுத்திக்கும். இப்படிதான் ஆண்டாள் எழுப்புறா. இந்த பதினோராவது பாசுரத்துல ரொம்ப அழகா எழுப்புறா. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா சொல்றான். இதுல நாம எல்லாருமே பகவானுக்கு மிகவும் பிடித்த குழந்தைகள். பகவானுக்கு இவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், இவங்களெல்லாம் அவ்வளவா பிடிக்காது. பிரகலாதன் எவ்வளவு பிடிக்குமோ அதே அன்பு இரண்யகசிபு மேலே ஈக்குவலா உண்டு சுவாமிக்கு. நமக்கு தான் இரண்யகசிபு மேல கோபம். நம்ம சமயத்தை சொல்லுவோம், நாஸ்திகன் இவ்வளவு அநியாயம் பண்றானே. நம்ம ஒரு ஆஸ்திகன் மேல என்ன அன்பு இருக்கோ அதே அன்பு தான் நாஸ்திகன் மேல இருக்கும்.
ஒரு விதத்தை பார்த்தா அவன் மேலே எக்ஸ்ட்ரா அன்பே இருக்கும். அதாவது உருப்பிட்ட குழந்தைய விட உருப்படாத குழந்தை மேலே அம்மாவுக்கு அக்கறை ஜாஸ்தி. உருப்பிட்டாச்சுன்னா இது அதுக்கு அதையே பார்த்துக்கிறது விட்டுருவாங்க. உருப்படாத குழந்தை மேலே அப்படி ஒரு பரிவு இருந்துக்கிட்டே இருக்கும். நாஸ்திகனா உருப்படாதவன், அதனால எக்ஸ்ட்ரா கிருபை அவனுக்கு தான். இதெல்லாம் எப்படி தன் காரியத்தை சாதிச்சணும், என்னை கூப்பிடும், நான் போய் காப்பாத்திடுவேன், அவனுக்கு நான் இருக்கேன்னு தெரிஞ்சாலும் கூப்பிட மாட்டான், திமிரு ஜாஸ்தி, சரி போறேன் நானே போறேன். இரண்யகசிபு எங்க நரசிம்மனை கூப்பிட்டான், கூப்பிட்டதெல்லாம் பிரகலாதன். ஆனா வந்தது இரண்யகசிபுக்காக. அப்ப கடவுளுடைய பிரியத்துல நம்ம மேல இருக்கிற அன்புல ஏற்றத்தாழ்வு கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் ஒரே விதம்தான். பக்தனுக்கும் பக்தைக்கும் என்னன்னா இதெல்லாம் சுவாமி பண்றாருன்னு புரியும் நமக்கு, அது நெக்கு உருகும், கண்கள்ல கண்ணீர் வடியும். நாஸ்திகனுக்கு அதெல்லாம் கிடையாது, நான் பண்ண என்னால் நடக்கிறது இவ்வளவுதான், பெரிய வித்தியாசம் கிடையாது. அப்ப ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்றா, இந்த தோழியை எழுப்புறா, கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர். நிஜமாவே நம்முடைய மூதாதையர்கள் எல்லாருமே மிகச் சிறந்தவர்கள், அதுல சந்தேகமே வேண்டாம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில நாம ஓரளவுக்காவது ஒரு புத்தியோட ஒரு நீதி, நேர்மை, நியாயம், ஒரு வாக்கு சாதுரியம், கஷ்டங்களை வந்தா சமாளிக்கிற மனோபலம் எல்லாம் மூதாதையர்கள் கிட்டேருந்து நமக்கு வந்திருக்கு. நம்மளை வளர்த்திருக்காங்கனாலே அவங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரிஞ்சிருக்க வேண்டாமா? நம்மளெல்லாம் வளர்க்கறது நமக்கு நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது தெரியுது எப்பா. அப்ப தானாவே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஒத்த பிள்ளைய வளர்க்கறதுக்கு அதுக்கு ஒரு விஷயம், அதுக்கு ஒரு ஒருவேளை சோறு ஊட்டுறதுக்கு நாம படுற பாடு பார்க்கும்பொழுது என் தாய் தெய்வம் தான், என் தந்தை தெய்வம் தான்னு வழங்குது. ஆனா ஒத்துக்கிறது இல்லை. அப்ப நம்முடைய மூதாதையர்கள் எல்லாரும் புத்திசாலிகள் ஒண்ணு. இன்னொன்னு, நாமளா நம்மளை போட்டு குழப்பிக்கிறோம், நம்மளை தாழ்த்திக்கிறோம். நம்மளை நம்ம தாழ்த்திக்க கூடாது. நான் ஒன்றும் இல்லை தண்டம், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு முட்டாள், நான் ஒரு பைத்தியக்காரன், எனக்கு அறிவே கிடையாது. எப்பொழுதுமே உங்களை அந்த வார்த்தைகளை கொண்டு நீங்க சொல்லவே கூடாது. சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா உங்க மூளையில அது பதிஞ்சு போயிடும். அப்ப நான் முட்டாள், எப்பயும் இப்படிதான் பண்ணுவேன், எனக்கு அறிவே கிடையாது, எப்படியே தான் பண்ணிட்டு இருப்பேன். இது சொல்ல சொல்லடி நான் எப்ப பார்த்தாலும் நோயாளி இப்படி சொல்லிட்டீங்கன்னா நோயாளி தான். உங்க மூளை அதையே கேட்டுக்கும், அந்த மாதிரியே ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் உனக்கு அறிவு கிடையாதுன்னா அது அறிவு, எனக்கு அறிவு கிடையாது, அம்மா அப்பா சொல்லியாச்சுன்னா வேத வாக்கு, ஓ எனக்கு அறிவு கிடையாது, அதை அப்படியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடும். நீ உனக்கு முன்கோபம் ஜாஸ்தி, அப்படியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகள் சொல்லணும், நல்ல விஷயங்கள் பேசணும். நம்மள என்னைக்குமே நான் கடவுளுடைய குழந்தை, நல்லா இருக்கு, கடவுளை நல்லா வச்சிருக்க, எனக்கு அறிவு இருக்கு, என் வாழ்க்கை நடத்துறதுக்கு அறிவு இருக்கு, என் உடம்பை பார்த்துக்கிற சக்தி எனக்கு இருக்கு, என் குடும்பத்தை நடத்துறதுக்கான திறமை எனக்கு இருக்கு. என் திறமையெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. ஒரு கிளிக்கு இருக்கு, ஒரு புறாவுக்கு இருக்கு, ஒரு கோழி குஞ்சுக்கு ஒரு திறமை இருக்கு, ஒரு நாய்க்குட்டிக்கு ஒரு திறமை இருக்கு. அப்ப ஆண்டாள் சொல்றா, கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும். அதாவது பொதுவான அர்த்தம் என்னன்னா, நன்ன மாடுகள்லாம் கறக்கக்கூடிய கோபாலர்கள் கூட்டம். அதே யாராவது இவ மாடுகளை ஓட்டின்ட்டு போறா, இல்லாட்டி இவ சண்டைக்கு வரான்னா அவ விரோதிகளை அவர்கள் இடத்துல போய் அடிச்சு ஜெயிக்கக்கூடிய தைரியம் இவாளுக்கு உண்டு. செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்று இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடி. அந்த கோபாலர்களுடைய பொற்கொடியா நீ வந்தவள், அழகானவள், மயில் போன்று இருக்கக்கூடியவள். அவருடைய அங்கங்கள் எல்லாம் பாம்பினுடைய படம் எடுத்து சீரக்கூடிய பாம்பினுடைய அங்கங்கள் போல மென்மையானது. பாம்பினுடைய விஷம் தான் கடுமையா இருக்கும், பாம்பினுடைய உடல் மென்மையா தான் இருக்கும், மிருதுவா தான் இருக்கும், அவ்வளவு சாஃப்டா இருக்கும். அதோட விஷம்தான் கணக்கா இருக்கு, நமக்கு அதோட ரூபம் தான் இருக்கு ஒழிய, ஆனா மிருது தன்மையில பாம்பு அவ்வளவு நன்னா இருக்கும். நிஜமா தொட்டு பார்த்தவளுக்கு தான் தெரியும். அப்ப புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், நீ ரொம்ப அழகானவள், நல்ல விஷயம் தெரிஞ்சவள், உன் மேல அக்கறை கொண்டு சுற்றத்து தோழிமார் எல்லாரும் உன் வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கோம், உனக்கோ பகவானை பிடிக்கும், நீ எதுக்கு பேசாம இருக்காய், நீ பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவள், எங்க கூட வா அப்படின்னு கூப்பிடா. இதுதான் பொதுவான அர்த்தம். இன்னொரு அர்த்தம், கடவுள் உன் மேல ஆசை வச்சு உனக்கு அழகா ஒரு மனுஷ பிறவியை கொடுத்துருக்கார். அந்த மனுஷ பிறவியோட கர்மாவெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டத்துல நீ இருக்காய். உன்னுடைய மூதாதையர்கள், உன்னுடைய அண்ணன் எல்லாருமே மிகச்சிறந்தவர்கள். தங்கள் வேலைகளை பார்ப்பா. அதே சமயத்துல ஒரு பிரச்சனைன்னு வந்தாச்சுன்னா போய் சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடிய யுத்தமும் தர்மம் தான். சண்டை போடுறது தப்புன்னு நம்ம சனாதன தர்மத்துல ஒரு இடத்துலையும் சொல்லவே கிடையாது. சண்டையும் வாழ்க்கைக்கு அவசியம் தான். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த வெள்ளணுக்கள் சண்டை போடலைன்னா உடம்பு வீணா போயிடும். ஒயிட் பிளட் செல் சண்டை போடணும். நோய் எதிர்ப்பு சக்தின்னே சொல்லுவோம் நம்ம. யாருக்காவது நோய் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்காக மருந்து கொடுப்போம். நோய் அழிக்கிறத விட நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறது முக்கியம். அப்ப வாழ்க்கையில பலவிதமான இடைஞ்சல்கள், சவால்கள், இல்லாட்டி இன்னங்கள் இன்னல்கள், கஷ்டங்கள் எது வந்தாலுமே இதை எதிர்த்து மன உறுதியோட நிற்கணும். அப்பதான் வாழ்க்கை வாழ முடியும். எல்லாத்துக்கும் சொணங்கி போய் எல்லாத்துக்கும் அப்படியே உக்காந்துட்டோம்னா வேலைக்கு ஆகாது. அதனால ஆண்டாள் சொல்றா, அம்மா அவ்வளவு அழகா கடமைகள் எல்லாம் பண்ணக்கூடியவள் நீ.
நம்மளதான் சொல்றா, நீ எல்லாம் உன் கடமையை பண்ணக்கூடியவள். ஏதான ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடிய பலம் நம்ம எல்லாருக்கும். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டு. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகள் வர்றது, அதெல்லாம் சமாளிச்சுதான் இவ்வளோ நிற்கிறோம். பிரச்சனையே வராம ரொம்ப பெட் ஆஃப் ரோசஸ்லாம் யாருமே கிடையாது. நடக்கிற இடங்கள்லாம் கண்ணாடியும் கல்லும் முள்ளும் பாதா பெரிய பள்ளமும் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதுக்கு நடுவில் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு தான் ஓடி வந்திருக்கும். அப்ப சில சந்தர்ப்பங்கள் நம்ம சுணங்கி போயிடுவோம். போ, நமக்கு ஒன்றும் தெரியல, நாம தண்டம். இல்லை இல்லை, நீ அதே ஆள் தான், நீ அதே பழைய பலத்தோட இருக்காய், அதே மனசுல உற்சாகம் இருக்கு, உனக்கு அதே திறமை இருக்கு. நம்முடைய திறமையோ நம்முடைய பலமோ உடலுக்கு வேணா எல்லாம் குறையும், மனசனுடைய பலமோ எண்ணங்களோ இல்லாட்டி நமக்கு இருக்கக்கூடிய உற்சாகமோ மாறுவது கிடையாது. சில சந்தர்ப்பங்கள் நாம கொஞ்சம் டல் ஆயிட்டோம்னா கூட திரும்பி எங்கேருந்தோ ஒரு உற்சாகம் வரும். ஆண்டா சொல்ல டல் ஆகாது, என்ன ஆயிட போறது, நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவ்வளோ மாடெல்லாம் கறக்கக்கூடிய ஆள், செற்றார் திரளைய சென்று சரி செய்யும். இதை விட பெரிய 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 பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சு மேலே வந்த ஆளு இதுக்கு போய் சுணங்கி உக்காராத, இதுவும் கடந்து போகும். வாழ்க்கையில எல்லாமே கடந்துதான் போய் வந்திருக்கோம். அதனால குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடி. நான் குற்றவாளி, நான் தான் தண்டம், நான் ஒழுங்கா பார்த்துக்கல, இந்த எப்போதுமே இந்த குற்ற உணர்ச்சிக்குள்ள போகக்கூடாது. இந்த குற்ற உணர்ச்சி நம்மளை அப்படியே உருக்கிடும். சரி, தப்பு பண்ணிட்டோம், திருத்திக்கலாம். சரி, திரும்ப தப்பு பண்றோம், திரும்ப திருந்ததுக்கு முயற்சி பண்ணணும், பண்ணிட்டே இருக்கணும், பண்ணிட்டே இருக்கணும். ஒரு நாள் அதுல வெளில வரும். இந்த முயற்சி பண்ணிட்டே இருக்கணும், முயற்சியை விடக்கூடாது. ஒரு ஊர்ல ரெண்டு பேர் திருடிட்டாங்க, பிடிச்சாச்சு, உடனே வந்து எழுதி அனுப்பிச்சு விட்டா திருடன் அப்படின்னு, கையில பச்சை குத்திட்டா. ஒருத்தன் ஐயோ வெக்கப்படனு ஐயோ போய் இருந்து என்னமோ வாழ்க்கை போயிடுச்சு. இன்னொருத்தன் திருடன் எழுதிட்டாங்க. சரி, நம்ம எவ்வளவு நாள் திருடன், இனிமேல் திருந்துவோம்னு சொல்லிட்டு வேலை பண்ண ஆரம்பிச்சான். எல்லாருக்கும் உதவி பண்ண ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள்ல ஊர் உலகமே கொண்டாட ஆரம்பிச்சாச்சு. ஆனா அந்த கையில மட்டும் திருடன்னு பச்சை குத்து, அதை அழிக்கவும் இல்லை மாத்திக்கவும் இல்லை. அப்ப யாரும் அவர்கிட்ட அதை பத்தி கேட்கல, அவர் இவர் பேச ஆரம்பிச்சாச்சு. சில பேர் அவர்கிட்ட திருடன்னு இருக்கே, இது என்ன ஏது? ஒவ்வொருத்தரும் இல்லை, எங்கேயோ யாரோ அவரை ஏமாத்திருப்பாங்க, அவரை திருடன்னு இப்ப மாட்டி விட்டுருப்பாங்க. இவங்களா ஜனங்களே வந்து இவர் திருடன் இல்லைன்றதுக்கான கதை, கையில திருடன் பச்சை குத்தி இருக்கு. ஆனா உலகமே இவர் திருடன் இல்லைன்றதுக்கான விஷயங்களை அவரவர்களா ஒரு கதைகளை சொல்ல ஆரம்பிச்சுட்டா. இவர் திருடன் யாருமே ஒத்துக்கவே இல்லை.
நம்முடைய செயல்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய எண்ணங்கள் நம்ம பாடு பண்ணிட்டே இருந்தோம்னா அது நியாயமான வழியில உலகத்துல பிரசித்தமாயிடும். நாம கஷ்டப்பட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால குற்ற உணர்ச்சி அவசியம் இல்லை. எல்லார்கிட்டையும் தவறுகள் உண்டு. தவறுகள் வாழ்க்கை. அனுபவம்னா என்ன? தவறு செய்யறது, திருத்திக்கிறது, அதுல இருந்து பாடம் படிச்சுக்கிறது, இவ்வளவுதானே. வேற ஒன்று அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ்னா வேற என்ன? I made a mistake, I realise, okay right, நான் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரியலைஸ் பண்ணல, ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஐம்பது தடவை ஆயாச்சு, எனக்கு இன்னும் புத்தியே வரல, எனக்கு புத்தி வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ணணும், இன்னும் ஃபைன் டியூன் பண்ணணும், அவ்வளவுதான். அதனால குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடி. நீ சமத்தாச்ச, நீ நல்லவள் தான், நீ நல்லவன் தான், நீ கடவுளின் குழந்தை தான், பாபியே கிடையாது, அழியாத அமரத்துவத்தின் குழந்தை. இப்படிதான் நம்முடைய வேதம் சொல்றது. அதனால புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், அவளுடைய அங்கங்களை வர்ணிச்சு சொல்ற ஆண்டாள். முதல்ல உங்க உடம்ப நீங்க ரசிக்கணும், உங்க உடம்பு மேல உங்களுக்கு அக்கறை இருக்கணும், உங்க உடம்ப பார்த்தா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரணும். அப்ப உடம்ப அப்படி வச்சுக்கணும், நல்லா வச்சுக்கணும், ஆரோக்கியமா வச்சுக்கணும், அந்த ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும், அந்த உடம்ப ரசிக்கணும். கடவுள் என்ன அழகா படைச்சிருக்கார், நன்றின்னு சொல்லணும். இப்போ மிஸ் யூனிவர்ஸ் மட்டும்தான் அழகி, மிஸ்டர் யூனிவர்ஸ் மட்டும்தான் அழகன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு நாம் அழகன் தான். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, நமக்கு இந்த உடம்பு அழகுதான். ஆனா அது ஆரோக்கியமாக நன்னா வச்சுக்கணும். அதனால ஆண்டா சொல்றா, அழகான உடம்பு உனக்கு கிடைச்சிருக்கு, வா. சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. எப்படி இருந்தாலும் யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து அரவணைச்சு வா பண்ணலாம், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றது யாரோ வைக்கிறான் கடவுள். அந்த பிளாட்ஃபார்ம் ஓரத்துல சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பார்கள், வாழ்க்கை அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்கும் ஒரு அஞ்சு ஆறு பேர் அந்த பிளாட்ஃபார்ம் இருக்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒன்னா இருந்துப்பார்கள். இப்படியெல்லாம் உண்டு. நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். அந்த ஒரு அரவணைப்பு அப்படின்றது ஒன்று உண்டு. எங்கேயோ ரோட்ல போயிட்டு இருக்கோம், திடீர்னு யாரோ விழுந்துட்டார்கள், உடனே கடகடம் பத்து பேர் சூழ்ந்து நிற்கிறாங்கல்ல. விழுந்துட்டாங்க யாரும் போறது இல்லையே. ஒரு ஆள் சோடா கொண்டாடுறோம், ஒருத்தர் உட்கார வைக்கிறா, முகத்தை தண்ணி தெளிக்கிறா, யார் என்னன்னு பாருங்கப்பா, யாராவது ஒருத்தர் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்க, என்ன ஏது. நமக்கு ரத்த சம்பந்தம் இல்லாதவர்கள், நம்ம நம்மளை பல வருஷமா தெரிஞ்சவர்கள் கிடையாது. ஆனாலும் டக்குன்னு ஒரு அஞ்சு பத்து பேர் ஒரு உதவிக்கு வருகிறார்களா இல்லையா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்துல யார் யாரையோ அனுப்பி கடவுள் உதவி பண்ணிட்டு தான் இருக்கார். ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடங்கள்ல யாரோ ஒருத்தர் உதவி பண்ணி கொண்டு தான் இருக்கார்கள். நமக்கு அந்த கவலையே வேண்டாம். நான் பார்த்துருக்கேன் நிறைய அந்த ஃப்ளைட்லெல்லாம் போகும்போதெல்லாம் சில பேர் வயசானவாள்லாம் வருவாங்க, யாரும் சம்மந்தமே இல்லாமல் உதவி செய்வார்கள். ஃபாரின் போகும்போதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த காலத்துலாம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும், அந்த இமிக்ரேஷன் ஃபார்ம் எல்லாம் நிறைய பேர்லாம். நான்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுலாம் போகும்போது எனக்கு அந்த வார்த்தையே புரியல. என் கூட வந்த ஒருத்தர் உட்காந்து எழுதி கொடுத்தாரு எனக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப வருஷம் முன்னாடி ஃபஸ்ட்டு டிசம்பார்ட்மெண்ட்லாம் போட்டு இந்த ஃபார்மில் எதை ஒரே பயமாக இருக்கும்னு புரியவே இல்லை. அப்புறம் அவர் தான் எல்லாம் பண்ணி கொடுத்தார். அப்போ யாரோ ஒருத்தர் பகவான் அனுப்பிட்டு தான் இருப்பான். சில இடங்கள்ல சில ஏர்போர்ட்லாம் எங்கேருந்து எங்கேயோ போகணும், என்னன்னு புரியாது. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து என்ன ஏதுன்னு கேட்டு யாரோ நம்ம நமக்கு தெரியாத ஒரு அயல் நாட்டில் கூட எங்கிருந்தோ யாரோ ஒருத்தருடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதனால கடவுள் எல்லா காலகட்டத்திலையும் நமக்கான மனிதர்களை நம்ம வாழ்க்கையில் அனுப்பி கொண்டு தான் இருக்கார். சில பேர் வருவார்கள், கொஞ்ச நாள் அவர்கள் அப்படியே போயிடுவார். அந்த வேலை பண்றதுக்காக வந்தார்கள். இல்ல சாமி, சில பேர் படாத பாடுபடுத்துறாங்க, பாடம் சொல்லிக் கொடுக்க வந்தாங்க. அதுக்கு மேலே அவங்க நம்மளோட இருக்கக்கூடாது. அவங்க ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்தார்கள், பாடம் சொல்லிக் கொடுத்துட்டு அவர்கள் போயிடணும். அதுக்கு மேலே அவர்கள் நம்மளோட இருக்கக்கூடாது. சில பேர் நம்மளோட டிராவல் பண்றதுக்கு இருப்பாங்க. சில பேர் நல்லது செய்வதற்காக வருவார்கள், நல்லது செஞ்சுட்டு போயிடுவார்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேலே அவங்களுக்கு நம்ம வேலை கிடையாது. அதுக்கு மேலே அவங்க வாழ்க்கையில் அவசியமும் கிடையாது, அவ்வளவுதான். இப்போ ட்ரெயினில் டிடிஆர் வர, அவர் வேலை என்ன? ட்ரெயின் டிக்கெட் செக் பண்ணால் நம்ம சீட் தான் கன்ஃபார்ம் பண்ணோம், அவ்வளோதான். யார் இருந்தாலும் இது அவங்க சீட்டு சொல்லணும், இவ்வளோதான் அவருக்கு வேலை. அது மாதிரி வா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் பகவான் ஆண்டாள் சொல்றது மாதிரி இன்னைக்கு காலை பொழுது வந்தாச்சு. சூரியன், ஆகாசம், பூமி, காற்று, இந்த மாதிரி பலதும் உனக்காக வந்திருக்கு. நீ காய்கறி வாங்குறது யாரோ ஒருத்தர் காய்கறி கொண்டு வந்து விற்கிறாங்க. நீ பால் சாப்பிட்றதுக்கு யாரோ ஒருத்தர் பாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு நீ ஏதாவது போய் துணி வாங்க போறோம்னா அந்த துணியை விற்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் ரெடியா இருக்கார், யாரோ ஒருத்தர் அந்த துணியை நெஞ்சு கொடுத்துருக்கார். உனக்கு இன்னைக்கு ஏதான சாமான் வாங்குறோம்னா அந்த சாமானை விற்கக்கூடிய ஒரு கடைக்காரர் இருக்கார், நீ போய் வாங்கினா போதும். அது போகிறதுக்கு யாரோ ஒருத்தர் ஆட்டோ டிரைவர் இருக்கார், உன்னை ஆட்டோவில் அழிச்சுட்டு போறதுக்கோ சைக்கிள் ஏதோ ஒன்றுத்துல உன்னை அழிச்சுட்டு போகிறதுன்னு ஒரு ஆள் இருக்கார். இவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்க. இன்றைய தினத்தை நீ வாழ்வதற்கு உனக்கு உதவி செய்வதற்கு இவ்வளவு பேர் காத்திருக்கிறார்கள். உலகத்தை கஷ்டம் மட்டுமே கிடையாது, உதவி செய்யறதுக்கும் பல கோடி பேர் உண்டு. முன்ன பின்ன தெரியாதவர்கள் பல பேர் நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கா. அதனால இன்றைய தினத்தை ஆனந்தமா கொண்டாடலாம். இப்படி சுற்றது தோழிமார் எல்லாரும் உரிமையா வந்து உன் வீட்டுல பகவான் நாமத்தை பாடுறாங்களோ அந்த மாதிரி தெய்வீக அனுபவங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக மீரா சரித்திரம், ஆண்டாள் சரித்திரம், சமர்த்த ராமதாசர் சரித்திரம், துக்காராம் மகாராஜருடைய சரித்திரம் இவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டுறார்கள். இவர்களெல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கார்கள். அதனால இவர்களோட விஷயத்தை தெரிஞ்சுண்டு நீ ஆனந்தமா கூடி இருந்து வாழணும் இல்லையா? அதனால சும்மா சும்மா எனக்கு இந்த உலகம் வேண்டாம், யார்கிட்டையும் பழக மாட்டேன், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டாம் இப்படிலாம் புலம்பாத. இந்த வாழ்க்கையில நிறைய நன்மைகள் இருக்கு. நமக்கு நன்மை செய்பவர்கள் பல கோடி பேர். நமக்கு நாலு பேர் கஷ்டம் கொடுப்பா, நாற்பது பேர் நல்லது பண்ணுவா. இந்த நாற்பது பேரை பெருசாக பார்க்கணும், இந்த நாலு பேர் பெருசா, நாற்பது பேர் நான் சொல்றேன், நானூறு பேர், நாலாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர் நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில யார் யாரோ வேலை செஞ்சுட்டு இருக்கா. நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும், அமேசான்ல போடுறோம் வருதுன்னா எங்கிருந்தோ அந்த பொருள் அவ்வளோ பேரை தாண்டி அதுக்கு வண்டி அதெல்லாம் பண்ணி கடைசியில நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது ஒரே ஒரு அமேசான் ஆள் தான். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த பொருள் உற்பத்தியிலிருந்து அதற்கு மூலப்பொருள்ல இருந்து பார்த்தா பல பேருடைய உழைப்பு. நாம வாங்குற ஒரு போனோ ஏதோ ஒன்று இருக்கட்டும், அது நாற்பது ரூபா போனோ நாலாயிரம் ரூபாய் விஷயமோ எது வேணா இருக்கட்டும், எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி அவ்வளவு உழைப்பு இருக்கத்தான் செய்யாது. இப்போ ஏதான ஒரு இரும்பு பொருள் வாங்குறோம், ஒரு சேஃப்டி பின் வாங்குறோம், நம்மளால உருவாக்க முடியுமா? நிஜமாவே பின்னு நம்மளால உருவாக்க முடியாது. அதுக்கு ஒரு கம்பெனி இருக்கணும், அதை உருவாக்குற ஒரு முதலாளி இருக்கணும், அது சம்பளம் கொடுக்கறதுக்கு அவருக்கு ஆள் இருக்கணும், பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், அந்த இரும்பு வரணும், அதை இத்னூண்டு அதை இரும்பு இத்னூண்டு ஆக்கி அது ஒரு மூலையில மட்டும் ஷார்ப் ஆக்கி அதை வளைச்சி அதுக்கு ஒரு மண்டையை கொடுத்து அதை வளைச்சி இப்படி ஆன் பண்ணி கொடுத்து அப்புறம் டப்பாவில் போட்டு டப்பாவை பேக் பண்ணி அது கடையில் ஒரு கடையில் விற்று அதை இப்போ நம்ம போய் வாங்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ பேருடைய உழைப்பு அதில் உட்காந்துட்டு இருக்கு. இந்த ஒரே ஒரு சேஃப்டி பின்ல இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கு. அப்போ நாம உபயோகப்படுத்த எல்லாத்துக்கும் எவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்கும். நம்ம போத்திக்கிற போர்வையாக இருக்கட்டும், உடுத்திக்கிற வஸ்திரமா இருக்கட்டும், காலில் போட்டுக்கிற செருப்பாக இருக்கட்டும், பேசுகிற மொபைலாக இருக்கட்டும், உபயோகப்படுத்துகிற பாத்திரமா இருக்கட்டும், கேஸ் சிலிண்டராக இருக்கட்டும், கேஸாக அடுப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி நல்லா நிறைய பேர் வருவாங்க இந்த அம்மி குழவையில் நல்லா குத்தியை சரி பண்ணுறதுக்குன்னு, அதெல்லாம் நல்லா அப்படி அரைச்சி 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 முழுக்க முழுக்க நாய் ஒழுங்காக அரைப்படாது. அவ கொண்டு அழகாக அதை சரி பண்ணி கொடுப்பா. எங்கேயோ ஒரு நாம ரோட்ல கத்திக்கிட்டே வருவாங்க, நாம தேட கூட வேண்டாம், கத்திக்கிட்டே வருவாங்க, இங்க வாப்பா அம்மி குழவை கொஞ்சம் நல்லா கொத்தி கொடுத்துட்டு போ அப்படின்னு. அவ்வளோதானே. இப்போ பல பேர் நம்ம வாழ்க்கைக்காக எல்லாரும் இருக்காரு. அதனால ஜோரா எழுந்துவா, நீ கண்ணனுக்கு பிடிச்ச ஒரு ஆள், செல்வ பெண்டாட்டி, நீ பகவானுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆள். எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ, நான் பகவானுக்கு மிகவும் நெருங்கினவள், நெருங்கினவன், இதுதான் உண்மை. எழுந்து வா, எழுந்து வாங்க. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.